Hi, hello, welcome back to Aakash Interiors. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு 3 BHK house interiors தான் இது. சென்னை ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கத்தில் தான் இருக்குது. இந்த ப்ராஜெக்டோட நேம் வந்து ஹகிலா ஹைட்ஸ். ஸோ இதில் வந்து 3 BHK. இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு TV unit with back panelling. இது ஓப்பன் யூனிட் மட்டும்தான் இதில். ஸோ பேக் பேனலிங் வந்து சேம் கலர்லேயே இருக்குது எல்லாமே. இதில் வந்து மார்பிள் ஃபினிஷில் மேட் ஃபினிஷ்லேயே கொடுத்துருக்கோம். இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சனு ஒயிட் ஃபினிஷில் ஒயிட் கலரில் இருக்குது. இது ஹை கிளாஸி ஃபினிஷிங் இது. ஸோ இதில் வந்து 3 கபோர்ட்ஸ் வந்து 2 டோர் 2 டோராக கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து எஸ்எஸ் பேஸ்கெட்டுக்காக ட்ராயர் பேஸ்கெட் இருக்குது. First cutlery tray, plain basket, plate basket இதுதான் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதுலேருந்து மேலே பார்த்தீங்கன்னா wall unit with open spice rack. இது 3 டோர் கபோர்டு. அதில் வந்து 3 டோர்ஸில் வந்து வால் யூனிட்டு யூஸ் பண்ணுற மாதிரி அபோவ் the loft வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். இதுதான் வந்து இந்த கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸிங் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்கிறேன் எவ்வளோ ப்ரைஸில் பண்ணுறோன்றது. இது எல்லாமே வந்து 18 mm திக்னஸில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து இந்த கிச்சனில் நம்ம பண்ணியிருக்க ஒர்க்கு. இதுலேருந்து நம்ம வெளியில் போனோம்னா ஃபஸ்ட்டு வந்து லிவிங் ஹால்லேயே வந்து ஒரு டைனிங் ஏரியா இருக்குது. ஸோ அந்த டைனிங் ஏரியாவில் ஒரு கிராக்கரி யூனிட்டு. இதுதான் வந்து இந்த கிராக்கரி யூனிட்டு கிளாஸ் டோரோடு இருக்குது. 3 டோர் கிளாஸ் டோரு. ஸோ ஹரிசாண்டலாக வந்து 2 ஷெல்ஃப்ஸ் இருக்குது இதில். ஸோ இதுலேருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமில் 2 door wardrobe cupboards with mirror and lock and கீயோட இருக்கும். இன்னர் சைடில் பார்த்தீங்கன்னா 2 drawers and 3 horizontal shelves இருக்கும். ஸோ இது எல்லாமே மேட் ஃபினிஷ்டு. மேட் ஃபினிஷ்லேயே நம்ம பண்ணியிருக்கோம். உட்டன் கிரைன்ஸு பேட்டர்ன் இது. மேலே அபோவ் the loft வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸு. ஸோ இந்த 3 பெட்ரூம்லேயும் வந்து இது சேம் கலர். கிச்சனில் மட்டும் ஒயிட் கலரில் high glossy and TV unit வந்து வேறு கலரு. ஸோ அது மார்பிள் ஃபினிஷில் மேட் ஃபினிஷில் கொடுத்துருக்கோம். இது வெளியில் வந்தோம்னா நம்ம செகண்ட் பெட்ரூமு, அது ஸ்ட்ரைட்டாக தெரியுது இல்லையா? இதில் வந்து 3 டோர் வார்ட்ரோப் கபோர்ட்ஸ். இதில் வந்து 3 drawers, 3 shelves, horizontal shelves இருக்கும். எல்லாமே ஒரே கலர் தான். பேட்டர்ன் மட்டும் உடன் கிரெயின்ஸ் பேட்டர்னு. மேலே லாஃப்ட் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். ஸோ இதுதான் வந்து இந்த ரூமில் பண்ணியிருக்கோம். ஸோ தேர்ட் பெட்ரூம்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். தேர்ட் பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா 2 டோர் வார்ட்ரோப் கபோர்டு, மேலே வந்து லாஃப்ட், இதே ஃபினிஷிங்லேயே தான் இருக்கும் இதில். ஸோ கஸ்டமர்ஸ் வந்து என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி தான் நம்ம பண்ணித்தரோம். ஸோ நம்மளோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 550 per square feet rate. இது ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸுக்கு மட்டும். எல்லாமே வந்து 18 mm thickness, MR grade commercial பிளேவுட்டில் பண்ணியிருந்தது. ஸோ கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் பிடபிள்யூஆரில் நம்ம பண்ணுறோம்னா ஸோ அதோட பாக்ஸ் டைப்பில் பண்ணும்போது 1200 per square feet rate வரும். இதே வந்து வார்ட்ரோப் கபோர்டு வந்து எம்ஆர் கிரேடு கமர்ஷியலில் பண்ணோம்னா 950 per square feet rate. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கோட்டு கொடுத்துருவோம். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.